வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுகமுமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதை துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஞானக்களஞ்சிய விளக்கம் கேட்போமா? வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நல்லதொரு தவம் இயற்றி மகிழ்ந்தோம். ஆழ்ந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவி வேட்பு என்ற தலைப்பிலே மகரிஷி கொடுத்த இன்னும் ஒரு கவி. இப்ப வாழ்த்துக்கள்ல கூட நம்ம பார்த்தோம், தவம் முடிவுல மகரிஷி ஒரு வரிசையாக வாழ்த்துக்கள் கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா? முதல்ல நமக்கான சுய சங்கல்பம், வேண்டுதல், ஒரு வேட்பு, நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத ஒரு அருமையான சங்கல்பமாக கொடுத்தவங்க. அடுத்தது வாழ்க்கை துணை, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், நம்மோடு உதவி செய்யக்கூடியவர்கள், இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர், இப்படி நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம கூட இணைந்திருக்கக்கூடியவங்க எல்லாரையும் வாழ்த்துவதற்கு ஒரு வரிசையா கொண்டு வந்து இறுதியாக இரண்டொழுக்க பண்பாடு, அதற்கப்புறம் உலகம் எப்படி இருக்கணும், உலகத்துல நீரின்றி அமையாத உலகு, சோ உலகத்துக்கான வேட்பு. இப்ப தன்னிலே தொடங்கி உலகத்துல முடிக்கிறாங்க அந்த வாழ்த்துல. அதே போல இன்றைய அந்த வேட்பு அப்படிங்கிற தொகுப்புல கூட ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு விதமான தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த உலகத்துக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், அப்படி ஒவ்வொருத்தருக்குமான வேட்பை தனித்தனி பாடலாக கொடுக்குறாங்க. முதல்ல பொதுவாக ஒரு வேட்பு நம்ம ஏற்கனவே நேற்றைய பாடல்லையே பார்த்தோம். மனிதன் நிறைவாக மகிழ்ச்சியோட வாழணும்னா என்னெல்லாம் வேணும் இல்லையா? குறை காணும் பழக்கத்தை விட்டுட்டு நல்ல குணங்களை பாராட்டணும், எல்லா மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும், தனக்கு தேவையான உணவு, உழைப்பு, பாலுறவு இதையெல்லாம் உழைத்து பெற்று வாழணும். அது கூட அளவு முறையோட. எல்லாவற்றையும் கடந்து அந்த முழுமை பேற்று நிலைக்கு அந்த சிந்தனை உயர்ந்து வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அடையணும்னா மறைப்பொருளாம் அந்த மெய்ப்பொருளை அறியணும். அதற்கு யாரு உதவி தேவை? குருவுடைய உதவி தேவை. அப்ப அந்த குருவிடமிருந்து தவம் அறம் கற்று அதை பற்றி வாழணும், அதை பற்றி வாழணும் அப்படின்னு அதை பிடித்து கொண்டு உறுதியாய் பிடித்து கொண்டு வாழணும். அப்ப அது ஒரு வேட்பாக. அப்படி அடுத்ததாக பொங்கல்ல வந்து வாழ்த்தக்கூடிய பொங்கல் நாள் நாள்ல அந்த பொங்கலுக்கான ஒரு வாழ்த்தை கொடுக்கறாங்க. அப்ப அந்த அடுத்தது நம்ம அத்தியாவசிய தேவையான உணவு இல்லையா? அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அவர்களுக்கு அந்த விவசாய பெருமக்களை வள்ளல்கள் அப்படிங்கிற வார்த்தையில குறிப்பிடுறாங்க அவங்க. உழைப்பை முதலாய் வைத்து உழுது நெல் விளைத்து தலைத்துள்ள உலகோரை தாய் போன்று காத்து என்றும் பிழைத்திருக்க தொண்டாற்றும் பெருந்தகையீர் உங்களை நாம் அழைக்கின்றோம் அற ஊற்று அன்பு உள்ளல் வள்ளல்கள் என்று. அப்ப அவங்களை எப்படி கூப்பிட்டு அவங்களை வாழ்த்துறாங்க மகரிஷி? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் தேவையான உணவை உற்பத்தி செய்து தாய் போல காத்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல வாழணும்னா அதற்கு தேவையான உணவை கொடுத்து பிழைத்திருக்கிறதுக்கு தேவையான விஷயத்தை கொடுத்து அந்த தொண்டை செய்யக்கூடிய பெருந்தகையீர் உங்களை எப்படி கூப்பிடுறோங்கிறாங்க, அற ஊற்று என்று. ஏன்னா அந்த ஊற்று வற்றாது.
இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுவதாக பாக்குறோம். குறிப்பா ஒரு சில நாடுகள்ல அந்த விவசாயத்திற்கான உள்ள மக்களுக்கு உண்டான எந்த தேவையும் நிறைவேற்றப்படல. அஹ் இயற்கை கூட நம்மளோட செயல்கள்னால இயற்கை பொய்த்து போவதனால அவங்களுக்கு நீர்வளம் இல்லாமல் இல்லையா? அது கூட இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோவாக பார்த்தோம். ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறாங்க எல்லாரும், அவ்வளவு டேஸ்டா இருக்கு அந்த உணவு, அந்த காய்கறிகள் எல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கு. அப்போ அவங்க சொல்றாங்க, யார்கிட்ட அந்த உணவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்கிட்ட சொல்றாங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது இன்னைக்கு உங்களுடைய உணவு, அதுல இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் அவ்வளவு சுவையா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சென்று அந்த ஹோட்டலுடைய ஓனர், அவரோட முதலாளி கிட்ட சொல்றாரு. பார்த்தா அவர் ஒருவரை அழைத்து கொண்டு வர்றார். அழைத்து கொண்டு வந்து இந்த சாப்பிடுறவங்க கிட்ட அறிமுகப்படுத்துறாரு, இவரு தான் இந்த சுவைக்கு காரணம். நாம நினைப்போம் யாரு அந்த ஒருவேளை அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய செஃப் செஃப்பா இருப்பாங்க, அந்த உணவை உற்பத்தி அதாவது உருவாக்கக்கூடிய அந்த சமைக்கக்கூடியவரா இருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையில அவரை பார்த்தா அவர் அவர் சாதாரணமா இருக்காரு. அவர் ஒரு விவசாயி. அந்த காய்கறிகளை எல்லாம் உருவாக்கி இயற்கை முறைப்படி உருவாக்கி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவர். அப்ப அவரை அங்க அங்கீகாரம் பண்றாங்க, இவர் தான் காரணம் இந்த உணவு டேஸ்டா இருக்கிறதுக்குன்னு இவங்க எல்லாம் அவருக்கு வந்து வாழ்த்துறாங்க. சோ அந்த அந்த வாழ்த்து வந்து அவர் அவ்வளவு ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறார். இது ஒரு சின்ன வீடியோவாக வந்தது. அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் அற ஊற்று, அந்த அறம் வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். ஏன்னா அவங்க அந்த உணவு கொடுக்கக்கூடியவர்கள். அதனால கூட பார்த்தோம்னா நம்ம குறிப்பா நம்ம இந்தியால தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா செருப்பு போட்டுட்டு கூட அந்த நிலத்துல நடக்க மாட்டாங்க. அது அப்படி தெய்வமாக வந்து அந்த உணவு, அந்த விதைகளையும் அந்த விதை நெல்லையும் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை கூட அந்த இடத்துல காலில் மிதிப்படக்கூடாது, அவ்வளவு புனிதமா பார்ப்பாங்க. ஏன்னா அத்தனை பேருக்கு அது உணவாக போகுது. அப்ப அந்த உற்பத்தி செய்யக்கூடியவர்களை என்ன அழகான வார்த்தையில குறிப்பிடுறாங்க பாருங்களேன், அற ஊற்று அன்பு வள்ளல்கள் அப்படின்னு அழைக்கிறோம். அப்ப அந்த நபர்களுக்கு என்ன தேவை? அவங்களை இவ்வளவு கூப்பிடுறது மட்டும் இல்ல, அவங்களுக்கு நிறைவானதை இந்த உலகம் கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க தானே உற்பத்தி செய்யறாங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா சாதாரண மொழியில, அவங்க சேத்துல காலை வைக்கலைன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது அப்படிம்பாங்க. அவங்களோட உழைப்பு தானே நம்ம வீட்டு உணவு மேடைக்கு வருகிறது, அத்தனை பேரோட உழைப்பு. அது கூட ஒரு விஷயம் வந்து ஒரு அருமையான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சொல்லும் போது தெரிந்து கொள்ள முடிந்தது. இப்ப இந்த உற்பத்தி செய்யக்கூடிய விலை அவங்களுக்கு அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்டு அவங்க அந்த அளவுக்கு அவங்க கைக்கு பணம் போறதில்லை இல்லைங்களா? நமக்கு தெரியும் உற்பத்தி விலை என்பது ரொம்ப கம்மி. சோ அதற்கப்புறம் அது பல நிலைகளை தாண்டி அது மார்க்கெட்டுக்கு வரும்போது பயங்கரமான விலை வித்து நம்ம வாங்குறோம். ஆனா அந்த விவசாயிக்கு போய் சேர்வது என்பதோ சொற்ப பணம் தான்.
அப்ப அவங்க பாத்தீங்கன்னா சாப்பிடும்போது அவங்களுக்குள்ள ஒரு வலி இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு இருக்க அவங்க உற்பத்தி செய்த எல்லாத்தையும் அவங்க தன்னுடைய பண தேவைக்காக கொண்டு போய் விற்பனை பண்ணிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான உணவு என்பது ஒரு சில சாதாரண விவசாயிகளா இருக்கிறவங்க கடையில தான் வாங்கி சாப்பிடுவாங்களாம். அப்ப நினைச்சு பாருங்களேன், அவங்களுக்கு தோணும், நான் இவ்வளவு கம்மி விலைக்கு உற்பத்தி செய்து கொடுத்த பொருளை நானே அதிகமான விலைக்கு வாங்குறேனே அப்படிங்கும்போது சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த உணவுல அந்த வருத்தம் வரக்கூடாதான். அதற்காகத்தான் அந்த சாப்பாட்டை சுத்தி ஒரு நீரால விழாவி அந்த உணவை ஒரு புனிதமாக்கி அந்த எண்ணம் அந்த உணவுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட வலி இருக்கும் இல்லைங்களா, அதற்குள்ள அந்த ஒவ்வொரு மணியிலையும் அந்த வருத்தம் இருக்கும் இல்லைங்களா. அவங்க உற்பத்தி செய்திருக்காங்க, ஆனா அதற்குண்டான சரியான அளவு பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்கல. அதற்கு தான் இந்த பழக்கம் வந்தது. அதை தூய்மைப்படுத்தி கொண்ட அந்த வேதனை அதற்குள்ள இருக்குமா. இன்னைக்கு நாம காயக்கல்பம் செய்துட்டு சாப்பிடுறோமே, அது கூட மறைமுகமாக காந்தமயமாக்கி கொள்கிறோம் இல்லையா? அந்த உழைப்பவர்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி மகரிஷி அந்த உணவை சாப்பிட சொல்லுவாங்க. அதனால அந்த அவர்களை அன்பு வள்ளல்கள் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. அப்போ அப்படி ஒவ்வொரு துறையினராக வாழ்த்தி வரக்கூடிய மகரிஷி அவர்கள் இன்னைக்கு விஞ்ஞான விஷயத்துல என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இன்றைய பாடல்ல குறிப்பிடுறாங்க. விவசாயத்துல கூட இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சியினால எவ்வளவோ உதவிகள் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பொருளாதார துறையிலும் சரி, எல்லா துறையிலுமே விஞ்ஞான வளர்ச்சி என்பது ரொம்ப அபரிமிதமாக இருக்கிறது, தேவையானதுதான். ஆனால் அதுல என்ன விஷயங்கள் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத மகரிஷி இன்றைய பாடல்ல மயக்கம் துன்பம் அப்படிங்கிற தலைப்புல கொடுக்கறாங்க பாருங்க. திறம்பல வாழ்வில் பெற்றும் சிறப்புல விஞ்ஞானத்தால் அறம் தவம் இரண்டுமின்றி அறிவது குருடாய்ப்போச்சு. புறம் சுகம் ஒழுக்கம் இன்றி பூவுலகெங்கும் பல்லோர் மறந்திட்டார் மனிதன் என்ற மதிப்பையே மயக்கம் துன்பம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறை உணர்வு பெறணுங்கிற அந்த நோக்கத்துல வந்த மனிதன் இங்க இருக்கக்கூடிய புலன் மயக்கத்துல மயங்கி நின்னுட்டான் இல்லைங்களா? மகரிஷி கூட சொல்வாங்க, நினைவாய் உடல் எடுத்தேன் நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் எந்தன் வினை மறந்தேன் இறைவா உனை மறந்தேன் நீ உள்லிருந்து என்னை மீட்டுன்னு ஒரு இடத்துல குறிப்பிடுவாங்க. அப்ப வந்த வேலையை மறந்துட்டு இங்கே பெறக்கூடிய அனுபவத்துல மயங்கி மனிதன் என்ன பண்றாங்க, இந்த தவம் அறம் இரண்டையும் தெரியாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கான். அப்ப அந்த மயக்கம் எங்க கொண்டு போய் விடுங்க, துன்பத்துலதான் விடுக்கும் இல்லையா? மனிதன் அந்த பதி அந்த அதாவது இறைவனோடு இணைய வேண்டிய இந்த உயிர்கள் இணைய விடாம தடைப்பது எது? ஆணவம், கண்மம், மாயைன்னு சைவ சித்தாந்தம் சொல்கிறது. பதி பசுவோடு இணைய முடியாமல் தடுப்பது இந்த முன்மலங்கள், ஆணவம், கண்மம், மாயை. அதுல ஒன்று மாயை, அதுதான் மயக்கம், புலன் மயக்கம் அல்லது பொருள் மயக்கம். அப்ப அதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தை நாம பார்க்கிறோம். எதனால? விஞ்ஞான வளர்ச்சியினால. திறம்பல வாழ்வில் பெற்றும் சிறப்புல விஞ்ஞானத்தால் அறம் தவம் இரண்டுமின்றி அறிவது குருடாய் போச்சு. இந்த விஞ்ஞான வளர்ச்சி என்ன பண்ணிடுச்சு? மனிதனை எது நல்லது என்பதை உணர்ந்து அளவோடும் முறையோடும் துய்க்க தெரியாததுனால வாழ்க்கை குருடாய் போச்சு. இன்னைக்கு பாக்குறோம் இல்லைங்களா? இன்னைக்கு கைபேசி இது மிகப்பெரிய விஞ்ஞான முன்னேற்ற கண்டுபிடிப்பு தான். அடுத்த கணம் உலகத்துல நடக்கிறத தெரிஞ்சுக்கலாம், தொடர்பு கொள்ளலாம், எல்லா விஷயங்களையும் உடனுக்குடனாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இது எப்படி இன்னைக்கு உலகத்தாரால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது நம்ம பாக்குறோம் இன்னைக்கு இல்லைங்களா? அது இளைஞர்களா இருந்தாலும் முதியவர்களா இருந்தாலும் கல்வியாளர்கள், பொருளாதாரத்துறை, ஒரு தேவையில்லாத விஷயத்தை உலகம் முழுவதும் ஒரு கணத்துல பரப்பி விட்டுறலாம். உண்மையா பொய்யா என்று தெரியாமல் பலரை நம்ப வைக்கலாம். நல்லவர்களாக இருக்கிற ஒருவரை மாற்று மனிதராக ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்க முடியும். மாற்று மனிதர் ஒருத்தரை நல்லவராக கூட ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். இத்தனை விஷயங்கள்லையும் இந்த விஞ்ஞான வளர்ச்சி எதை மிஸ் பண்ணிடுச்சுங்க? இந்த தேவைய சரியாக முறையாக பயன்படுத்தக்கூடிய அந்த அறம் தவம் இரண்டும் இல்லாததனால், அந்த விழிப்புணர்வு இல்லை, எது நல்லது எது கெட்டது எதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற விழிப்பு நிலை இல்லாத நிலையினால், மயக்கத்தினால் இன்னைக்கு அறிவு குருடாய் போச்சு இல்லையா? அளவு முறை இழந்து விஞ்ஞான வளர்ச்சியை உபயோகப்படுத்தி மனிதன் வீணாய் போய்விட்டான். புறம் சுகம் ஒழுக்கமின்றி பூவுலகெங்கும் பல்லோர் மறந்திட்டார் மனிதன் என்ற மதிப்பையே. ஏன்னா வாழ்க்கையில பெறக்கூடிய சந்தோஷங்கள், புறத்தே பெறக்கூடிய சந்தோஷம் என்னது, புலன்கள் மூலமாக பெறக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் ஒழுக்கம் என்கின்ற அந்த சாமியத்துக்கு எதிராக தான் இருக்குங்கிறாரு மகரிஷி இல்லையா? ஒழுக்கம் என்பது என்ன? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்வுக்கோ ஒரு விளைவிக்கக்கூடிய ஒரு செயல். அப்ப பெறக்கூடிய இன்பம் அந்த ஒழுக்கம் என்ற சாமியத்துக்கு உட்பட்டு இல்லாததுனால பூவுலக எங்கும் பல்லோர் அவஸ்தைப்படுகிறார். அதை செய்யக்கூடிய மனிதன் என்னங்க, மய மறந்திட்டார் மனிதன் என்ற மதிப்பையே. அந்த மனிதன் என்ற ஆறறிவு படைத்த மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய குணம் என்ன? பிற உயிரின் உணர்வு கூர்ந்து உணர்ந்து ஒத்துதவும் பேராற்றல் கொண்ட உயிரினமே மனிதன் எனும் உயர் தோற்றம்னு ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க மகரிஷி.
அப்ப அந்த மனிதன் என்பவனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய குணம் என்ன? பிற உயிருடைய உணர்வை சொல்லாமலே உணர்ந்து ஒத்தும் உதவியும் வாழணும். ஆனால் இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால தன்னுடைய சுகம் மட்டுமே கணக்கில கொண்டு ஒழுக்கம் இன்றி மனிதன் என்ன பண்ணா, மனிதன் என்கின்ற மதிப்பையே இழந்து வாழ்கின்றான். அதனால் மயக்கத்தில் ஆட்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறான். ஒரு சின்ன விஷயங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நடந்தது. எல்லாருக்கும் வைரலா ஒரு மெசேஜ் வந்ததுங்க. ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை போட்டு இவங்க வந்து கேஸ் கம்பெனில இருந்து வரோம்னு சொல்லி ஒருத்தர் வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை திருடி அங்க இருக்கக்கூடிய இவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கஷ்டப்படுத்துறாங்க, அதனால இந்த படத்தை பார்த்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தோட ஒரு மெசேஜுங்க. இதுல எத்தனை பேர் இதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ச்சி செய்து பார்த்திருப்பார்கள்? உடனே நம்ப தொடங்கினாங்க. அதனுடைய விளைவு அந்த உண்மையாக அந்த பெண்ணுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்தது. யாரோ ஒரு மனிதன் அந்த பொண்ணு மேல ஏற்பட்ட ஒரு பொருந்தா உணர்வினால, அதனால் ஏற்பட்ட ஒரு கோபத்தினால இப்படி ஒரு மெசேஜை உலகம் பூரா போட்டுட்டாங்க. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய ஒரு மெசேஜோட அடுத்தது வருதுங்க. இது தவறான ஒரு விஷயம், இவங்க ஒரு சரியான பெண்மணி, அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்க, இவங்களை பற்றி தவறான வந்த இந்த செயலை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று ஒரு காவல்துறை ஆய்வாளர் தன்னுடைய பெயரை சொல்லி பேசி ஒரு ரெக்கார்டிங் அனுப்பிச்சார். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, நன்மைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வளர்ச்சி, மனிதனுடைய மயக்கத்தினால் சுய நலத்திற்காக எப்படி மோசமாக அது உபயோகப்படுத்தப்படுகிறது. இததான் மகரிஷி இந்த இடத்துல வருத்தப்பட்டு சொல்றாங்க. இந்த மயக்கம் தீரணுங்கிறது மகரிஷியினுடைய வேட்பு. அந்த விஞ்ஞான வளர்ச்சி உபயோகப்படட்டும், ஆனால் தவமும் அறமும் கற்று வாழக்கூடிய மனிதன் அதை எப்படி சரியா உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்த கற்றுக்கொள்வான். அதே போல தன்னுடைய புற புறத்தை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்துக்காக இன்னொருத்தருடைய உடலையோ அறிவையோ நான் வருத்தப்படுத்தக்கூடாது. தனக்கோ பிறருக்கோ இன்றோ பின்னோ உடல் உணர்ச்சிக்கோ மாசு எனும் துன்பம் இல்லாத வகையில் உண்மையில் இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை செய்வேன், அதுதான் புண்ணியம் என்பதை மனிதன் உணர்வான். எப்போ? தவமும் அறமும் கற்று வாழும் போது. அப்ப விஞ்ஞான வளர்ச்சியோடு சேர்த்து இந்த வாழ்க்கை கல்வியும் இருந்தா தான் உலகம் அமைதி பெறும் என்பதை மகரிஷி இந்த பாடல்ல அழுத்தமாக ஆதங்கத்தோடு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அருமையான பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. ஐயா அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை பாடல்கள் பாட அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிலைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிறைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம், நிறைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம், மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வெண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வெண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களின் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவ தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.